வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான பழ போண்டா செய்கிறது பார்க்க போகிறோம். வாழைக்காய் பழுத்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வாழைப்பழ போண்டா செய்ய போகிறோங்க. வாழைப்பழம் மசியலைன்னா நீங்கள் பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக இருக்கட்டுங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு கப் அளவு கோதுமை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போது நுணுக்கிற ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை நான் பயன்படுத்துகிறேங்க. இதை நல்லா கலந்து விடலாம். இப்போது இதில் தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊறட்டுங்க. இந்த மாவை போண்டாக்களாக பொரிச்செடுக்கலாம். இனிப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. போண்டாவை திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் வேக வச்செடுக்கலாம். இந்த போண்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வெளியே நல்லா முறு முறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம குட்டீஸ் ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி சூப்பராக, சாஃப்டாக, டேஸ்டியாக, அதே நேரம் ஹெல்த்தியாக கொடுக்கலாங்க. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி டேஸ்டியான பழ போண்டாக்கள் நீ குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்க, நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.